தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சால்வையில் பதிந்த அன்னையின் உருவம், சால்வையில் பதிந்த அன்னை மரியாளின் உருவம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மெக்சிகோவில் 1531ஆம் ஆண்டில் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி யுவான் என்ற ஒரு நபர் தன்னுடைய மாமாவிற்கு ஜெபிப்பதற்காக ஒரு குருவானவரை அழைத்து வருவதற்காக சென்று கொண்டிருக்கிறார். அன்னை மரியாள் காட்சி கொடுத்து ஆயரிடம் தெரிவிக்குமாறு சொன்னார். யுவான் அன்னையை வணங்கி ஆயரிடம் தெரிவித்தார். ஆனால் ஆயர் நம்பவில்லை. ஏதாவது ஒரு அடையாளத்தை கொண்டு வா என்று கூறினார். மறுநாள் யுவான் அங்கே செல்லவில்லை. மூன்றாவது நாள் தன்னுடைய மாமா சுகமில்லாமல் இருப்பதால் அவருக்கு நோயில் பூசுவதற்காக குருவானவரை அழைத்து வருவதற்காக அவர் சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது சாலையில் தோன்றிய அன்னை அவரிடம் வினவுகிறார். அப்பொழுது யுவான் அவர்கள் ஆயர் தன்னிடம் ஒரு அடையாளம் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டதாக கூறுகிறார். உடனே அன்னை மரியாள், மலையுச்சிக்கு போ, அங்கே உள்ள மலர்களை கொய்து வா என்று கூறுகிறார். மலை உச்சியில் பாறைகள் என்பதால் மலர்கள் பூக்க வாய்ப்பில்லை. அன்னை மரியாள் கூறியதை விசுவசித்து மலை உச்சிக்கு செல்கிறார். ஆனால் ஆச்சரியம், அங்கே மிகப்பெரிய ஒரு மலர் தோட்டம் உள்ளது. மலர்களை கொய்து வந்து அன்னை மரியாளிடம் கொடுக்கிறார். அன்னை மரியாள் அவற்றை பெற்றுக்கொண்டு யுவான் தான் மேலே போர்த்தியிருந்த சால்வையை விரிக்கும்படி கூறுகிறார். அவன் சால்வையை விரிக்கின்றான். அப்பொழுது அன்னை மரியாள் அந்த மலர்களை அவனுடைய சால்வையில் அடுக்கி வைத்து ஆயரிடம் கொண்டு போய் கொடு, இதுதான் அடையாளம் என்று கூறுகிறார். புனித யுவான் அதை விசுவசித்து ஆயரிடம் கொடுக்கின்றான். ஆயர் ஆச்சரியப்படுகிறார். ஏனென்று சொன்னால் அந்த திலீப் மலர்கள் பூக்கின்ற சீசன் காலம் அது அல்ல. சீசன் காலத்தில் மட்டும்தான் அந்த பூக்கள் பூக்கும். சீசனே இல்லாத காலத்தில் இவ்வளவு அழகிய பூக்கள் எவ்வாறு பூத்திருந்தன என்று ஆச்சரியப்பட்டார். அந்த பூக்களை கையில் எடுத்த பொழுது மேலும் ஒரு அதிசயம் அங்கே காத்திருந்தது. யுவான் தான் மேலே போர்த்தியிருந்த பூக்கள் அடுக்கி கொண்டு வந்த அந்த சால்வையில் அன்னை மரியாளின் உருவம் அதில் பதிந்திருந்தது.
தான் அன்னை மரியாள் கண்டபோது காட்சி கொடுத்த பொழுது எந்த வகையான தோற்றத்தில் இருந்தாரோ, எந்த வகையான தோற்றத்தில் இருந்தார் என்று யுவான் வர்ணித்தாரோ அதே தோற்றத்தில் அன்னை மரியாளுடைய உருவம் அந்த சால்வையில் பதிந்திருந்தது. அன்னை மரியாள் காட்சி கொடுத்த பொழுது எவ்வாறு இருந்தாரோ அதே உருவம் அப்படியே சால்வையில் பதிந்திருந்தது. இது ஆயருக்கு மிகப்பெரிய அதிசயத்தை கொடுத்தது. மேலும் அன்னை மரியாள் யுவான் அவர்களிடம், உன்னுடைய மாமா குணமாவார், கவலைப்படாதே என்று கூறினார். அன்றைய தினம் அவருடைய மாமா குணமானார். அன்னை மரியாள் யுவான் அவர்களுக்கு காட்சி கொடுத்து முதல் முறையாக இந்த உலகத்திலே காட்சி கொடுத்து அதிசயத்தை நிகழ்த்தினார். குவாதலுபேயில் ஒரு ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. அந்த ஆலயத்துக்கு அநேக மக்கள் சென்று வருகிறார்கள். அன்னை மரியாள் காட்சி கொடுத்த பொழுது பதிய வைத்த அந்த சால்வையில் பதிய வைத்த அந்த உருவம், அந்த சால்வை இன்னும் அந்த ஆலயத்தில் பராமரிக்கப்படுகிறது. மெக்சிகோ செல்வோர் அன்னை மரியாள் காட்சி கொடுத்த குவாதலுபே ஆலயத்துக்கு செல்லவும் வழிபடவும் ஜெபிக்கவும் அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும். ஆமென்.